எங்கே பாருங்க, உடனே வேண்டி பேக் பண்ணுறதுக்கு கூட எங்களுக்கு டைமே இல்லை. எல்லாத்தையுமே அப்படி அப்படியே கொண்டு போகிறோம் நாங்கள். சாக்லேட் எல்லாம் அங்கே போய் தான் எல்லாமே பிரித்து எடுத்து குடுத்து பண்ணி கொள்ளணும். இல்லாத படி எங்களுக்கு எல்லா இடமுமே ஸ்பெஷல் கவனிப்பு தான்.
நாங்கள் வளவில் வளவில் ஓடி ஆடி வேலை செய்தாங்க.
அம்மா ரெடி ஆகிட்டாங்க. எங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக இந்த ப்ரீமியம் எக்கனாமி சீட் தந்துருக்காங்க அன்னைக்கு. ஸோ நானும் ஷாரும் இந்த ஹஸ்பண்ட் நாங்கள் அம்மாவுக்கு மட்டும் இல்லை, அம்மா உங்களுக்கு என்ன வாங்கிட்டாங்க. இங்கே வந்து மால்டீவ்ஸில் பர்கர் கிங்கில் சிக்கன் சாண்ட்விச் இதெல்லாம் வேண்டி சாப்பிட்றோம். நாங்களுக்கு மூன்றரைக்கு தான் எங்களோட கேட் ஓப்பன் ஆகும். அது வரைக்கும் ம் எப்படி இருக்கம்மா?
நல்லா இருக்குது. ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு விதமான
சிப்ஸ் மிதமான
இப்போ ஹாப்பியா? ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காண்டு.
வந்தாச்சு. அம்மா எங்களுக்காக இங்கே வந்து வெயிட் பண்ணுவா. இந்த முறை அம்மா எங்களோட வந்து இருக்கிறா.
ஒன்றாவே சேர்ந்து போகிறதுக்காண்டி இருக்கிறோம்.
ம்
இல்லாட்டி இந்த பிளேஸில் தான் வந்து இருப்பேன்.
அம்மா வெயிட்.
டூ த்ரீ ஹவர்ஸுக்கு முதலே வந்துடுவேன்.
ம்
வந்து உங்களை பார்த்து கொண்டு நான் இருக்கிறேன்.
ம் இந்த முறை
இன்றைக்கு நாங்கள் எல்லாருமா ஒன்றாவே சேர்ந்து வந்து இருக்கிறோம்.
வந்திருக்கு. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு இந்த காலையில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ நேரம் சரியாக பன்னெண்டு மணி. இங்கே வீடே பார்த்தீங்கன்னா ரணகலமாக இருக்குது. ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் சடனாக ஊருக்கு போக போகிறோம். சடன் பிளான் தான். நாங்கள் பிளான் பண்ணி இருக்கல. சடனாக நாளைக்கு போக போகிறோம். இன்றைக்கி இப்போ டிக்கெட் புக் பண்ணியாச்சு. ஓடி போயிட்டு இங்கே சாமானெல்லாம் வேண்டிட்டு அம்மா அப்புறம் லேட்டாக தான் போகிறது. இப்போ எங்களோட அம்மாவும் ஒன்றுமே பிளான் பண்ணி கொள்ளலை. இங்கே எல்லாம் வேண்டி அம்மா ரெடியோமா போகிறதுக்கு.
ஸோ நான் வெரி ஹாப்பியாக ரெடியாக இருக்கேன்.
இப்போ சடன் பிளான் என்னபடியாக அப்படியே நாங்கள் எல்லாருமா இப்போ அம்மாவையும் கூட்டிகிட்டு போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குயிக்காக போயிட்டு சாக்லேட் அதில் எல்லாமே வேண்டிட்டு வந்து என்ன செய்கிறேன்னே தெரியல. எல்லாமே அப்படி அப்படியே இங்கே எல்லாமே வச்சபடி இங்கே எல்லாம் எல்லாம் இருக்குது. அங்கே பின் ஒரு பக்கம், இங்கே எங்கே தொடங்கி எங்கே முடிக்கிறேன்னே தெரியல. இங்கே எங்கால மாமியாக்களுக்கும் எல்லாருமே திங்ஸ் வேண்டி இருக்குது.
இன்னும் ஒன்றுமே ஓப்பன் பண்ணி ஒன்றுமே அடுக்கி செஞ்சு கொள்ள அப்படியே வேண்டி வேண்டி வச்சபடி இருக்குது. ஒரு நாள் போய் இப்போ தான் எங்கள் ஈவினிங் மாதிரி தான் புக் பண்ணது. ஓடி போயிட்டு கடையில் சாமான் எல்லாத்தையும் வேண்டி கொண்டு வந்தாச்சு. மோஸ்ட்லி பிளான் பண்ணியிருந்தால் நாங்கள் எல்லாமே வேண்டி வச்சுருப்போம். ச சடன் பிளான்ன்றபடியாக இருக்கிறதுல மட்டும் வேண்டிட்டு போக போகிறோம். இங்கே ஒன்று ஒன்று செஞ்சு வெளிக்கிட்டு படுத்து காலையில் எழும்பி அவங்க லாங் டிரான்சிட் தான். அப்போ அதால் எவ்வளோ மெஸ்ஸியாக இருக்குது, இன்னும் முடிக்கலை. அன்றைக்கி தான் ஒன்று ஒன்றா செஞ்சு வெளிக்கிட போகிறோம்.
அப்படி எப்படியும் ரெண்டு மூணு மணிக்கு மேலே ஆகும். இனி இவ்வளோ நாங்கள் எல்லாம் காலமே ஒழும்பி வலிக்கிற வேணும்.
எல்லாம் செஞ்சுட்டு படுத்து அப்புறம் நாளை காலம் எழும்பி ம்
இப்போ இனித்தான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ரெடி பண்ண இருக்கிறோம்.
ம் யாரும் எதுவும்
அது ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளேயே எல்லாம் ரெடி பண்ணி இவ்வளோ எல்லாம் வேண்டி கொண்டு வந்து வச்சிட்டோம்.
ம் எவ்வளோ எல்லாமே இதந்துட்டு ம் ம் எங்கள் பாருங்க, உடனே வேண்டி பேக் பண்ணுறதுக்கு கூட எங்களுக்கு டைமே இல்லை.
இனி எல்லாத்தையும் அடுக்கி வைக்கிறது தான் வேலை.
எல்லாத்தையுமே அப்படி அப்படியே கொண்டு போகிறோம் நாங்கள். சாக்லேட் எல்லாம் அங்கே போய் தான் எல்லாமே பிரித்து எடுத்து குத்தி பண்ணி கொள்ளணும். இப்போ நேரம் சரியாக பன்னெண்டரை. வணக்கம் உறவுகளே. இப்போ இந்த காணொலியில நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், லாஸ்ட் நைட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் சடனாக டிக்கெட் புக் பண்ணி ஸ்ரீலங்காவுக்கு போகிறதுக்கு போகிறோம். இப்போ எங்களுக்கு சரியா நாலு ஐம்பதுக்கு ஃப்ளைட். வீட்டில் இருந்து சரியாக இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்ன டைம் என்ன டைம் ஆகும் இப்போ ஒன்று இருபத்தி ஆறு.
ஒன்று இருபத்தாறு பத்து.
இன்னும் பத்து நிமிஷத்தில் நாங்கள் போயிடுவோம். எல்லாம் அவசரப்பட்டு சடனாக எல்லாம் முதலே பிளான் பண்ணியிருந்தா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள்லாம் செஞ்சுருப்போம். சடன் பிளான்ன்றபடியாக பறந்தடிச்சு போய்க்கொண்டிருக்கிறோம். நீங்களும் வாங்க உறவுகளை என்னோட இந்த காணொலியில் சேர்ந்து பயணிக்கலாம். நாங்கள் எப்படி கொண்டு போயிட்டு லக்கேஜ் எல்லாமே வெயிட்டை பார்த்தா வெயிட் கொஞ்சம் கூட மாதிரி தான் இருக்குது. அங்கே போயிட்டு தான் நீ எப்படி எல்லாம் போட்டு செய்கிறேன்னு சொல்லி தெரியல. போயிட்டு நாங்கள் இங்கே நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
After eight hundred
அதனால தான் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கு. ஆமாம், இங்கே அடிபட்டு ஃபயர் ஆயிடுச்சு.
bear right, Tunnel Road East, then bear right, towards Shore Estate.
இங்கே வந்து அம்மா கொஞ்சம் கால் இயலாது, அப்போ அம்மா அதில் இருக்கிறாங்க. ஓகே அம்மா.
கொஞ்சம் ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருந்து இருந்தால் போ.
ஆ சரி. இங்கே வந்து அம்மா வீல் சேர்ல அம்மா வச்சு தள்ளிட்டு போகிற கால் இயலாது தானே. அப்போ அதால் நீங்கள் வந்து அறக்க பறக்க. இப்போ எத்தனை மணி? நாலு ஐம்பதுக்கு எங்களுக்கு ஃப்ளைட். மூணு நாலு மணி தானே. அம்மாவோட வீல் சேர் இருந்தபடியா ஓகே, நாங்களும் குயிக் குயிக்காக வந்துட்டோம்.
எங்களுக்கு இன்னும் ஒன் ஹவர் இருக்கு ஃப்ளைட்டுக்கு. ஆமா, திடீர் பயணம்.
இதுக்கு நாங்கள் வளவுல
ஆனால் அம்மா கேளாதபடி எங்களுக்கு எல்லா இடமுமே ஸ்பெஷல் கவனிப்பு தான்.
வளவில் ஓடி ஆடி வேலை செய்தது.
அம்மா கேளாத பணி அவங்களோட சேர்ந்து நாங்களுமே. ம் ஓகேயா? ஆ, நாங்கள் ஃப்ளைட்டில் ஏறிட்டோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சீட் எல்லாமே லாஸ்ட் மினிட்ல புக் பண்ணபடியா எல்லாருக்கும் ஒன்றா இல்லை. அம்மா வேறு இடத்துல, நானும் ஷாரியும் ஒரு இடத்துல, ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல. ஸோ
எமிரேட்ஸ் ஃப்ளைட்டில் வந்து இப்படி தான் இருக்கு. இதுதான் இந்த சீட்.
இப்போ சரியா எத்தனை மணி? துபாய்க்கு இன்னும் ஃபோர்ட்டி மினிட்ஸில் போயிடுவோம். நாங்கள் துபாய்க்கு வந்துட்டோம். இப்போ அம்மா வீல் சேர்ல ஏற்றிட்டு போகிறோம். அதனால் வெயிட் பண்ணுறோம் நாங்கள். அம்மா ரெடி ஆகிட்டாங்க. இருந்தாலும் குசும்பு தான்.
நாங்கள் வெயிட் பண்ணுறோம். எங்களுக்கு இங்கேருந்து சரி மால்டீவ்ஸுக்கு போயிட்டு தான் இதனாலும் எங்களுக்கு one hour thirty five minutes தான் டிரான்சிட் டைம். குயிக்காக அங்கே போயிட்டு எங்களுக்கு மால்டீவ்ஸில் நிறைய நேரம் டிரான்சிட் இருக்குது. இங்கே நாங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணுறோம். நடக்க மாட்டாங்க தானே.
Boarding now. Please watch your step.
எங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக இந்த ப்ரீமியம் எக்கனாமி சீட் தந்துருக்காங்க அன்னைக்கு. ஸோ நானும் ஷாலும் இல்லை, ஹஸ்பண்ட் நாங்கள், அம்மாவுக்கு மட்டும் இல்லை, அம்மா வெயிட்டிங் பண்ணிட்டு. எங்களுக்கு ஹாட் டவல் தந்துருக்குறாங்க. அதில் காம்ப்ளிமெண்ட்ரியாக ப்ரீமியம் எக்கனாமி கிளாஸ் தந்தபடியா ஓகே. ம் நல்லா இருக்கு. நாங்கள் ஃப்ரீயாக ப்ளே பண்ணுறேன்.
ஃப்ரீயாக ப்ளே பண்ணுங்க.
ம்
ஆமாம்.
டுவெண்ட்டி மினிட்ஸ் தான்
Seven hours. Thirteen hours
மாலதீவு.
துபாய், இப்போ மாலத்தீவு, அடுத்ததான் ஸ்ரீலங்கா.
முந்த நாள் லண்டன், பிறகு துபாய், இப்போ மாலதீவு.
முந்த நாள் லண்டன், நேற்று நேற்று துபாய், இன்றைக்கு மாலத்தீவு, நாளைக்கு ஸ்ரீலங்கா.
இன்றைக்கு இன்றைக்கு இரவு இல்லை ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா.
With army.
நாங்கள் இப்போ இங்கே வந்து எங்களுக்கு நைன் ஹவர்ஸ் டிரான்சிட் கிட்டே இருக்குது. ஸோ அப்போ அதால் இங்கே வந்து பர்கர் கிங்கில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். பிஸியாக தான் இருக்குது நம்ம.
ம்.
இதே வெளியே போக விட்டாங்கன்னா இன்னும் நல்லா இருக்குமா இருக்கும். நாங்கள் இங்கே வந்து மால்டீவ்ஸில் பர்கர் கிங்கில் சிக்கன் சாண்ட்விச் இதெல்லாம் வேண்டி சாப்பிட்றோம். ஏன்னா எங்களுக்கு மூன்றரைக்கு தான் எங்களோட கேட் ஓப்பன் ஆகும். அது வரைக்கும். ம் எப்படி இருக்கம்மா?
நல்லா இருக்குது. ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்குது.
சிப்ஸ் மிதமான டேஸ்ட். ம்
அந்த சோஸ் எல்லாமே நல்ல சுவையாக இருக்குது.
ம்
மற்ற இடத்துல நாங்கள் சாப்பிட்றதுலும் பார்க்கவே
ம் இங்கே சோஸ் ஒரு டேஸ்ட். அது ஸ்ரீலங்காவிலையும் சரி இங்கேயும் சரி.
ம்
அங்கே லண்டனில் கெச்சப்பை விட ம் அது அந்தந்த இடங்கள்ல சாப்பாட்டுக்கு கணக்கு பார்க்கக்கூடாது, ட்ரை பண்ணி பார்க்கணும்.
டேஸ்ட் தான். ஆனால் விலை பைசா பார்த்தா ம் எல்லா எல்லாத்தையும் சாப்பிடுவோம் பார்ப்போம்.
ம் ம்
And we will start boarding in five minutes. So passing in and fast forward customers may board any time.
இன்னொன்று வாங்க.
We request all customers, including groups, to individually present their boarding passes.
ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க. சாப்பாடு ஸ்நாக்ஸ் தந்திருக்காங்க, சாண்ட்விச். என்னென்ன இருக்கு?
ஃபைனலாக ஸ்ரீலங் ஸ்ரீலங்காவுக்கு வந்தாச்சு. திடீர்னு பிளான் பண்ணி வரணும் வரணும்னு சொல்லி.
ம் ஏழு மணி ஆச்சா?
ம் இன்னும் மூன்று கிழமையில போ திரும்பி போகக்குள்ள தான் இருக்கு. முதல் வந்து டிரைவிங் லைசன்ஸ் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு வரணும். இப்போ இங்கே ஏர்போர்ட்டில் வந்தீங்கன்னா ஏர்போர்ட்லேயே வந்து உடனே எடுக்கலாம். ஒன் மந்த்துக்கு டூ தௌசண்ட். நான் முதல் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பவுண்ட்ஸ் வந்து பே பண்ணது. இப்போ ஹாப்பியா ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காண்டு
வந்தாச்சு.
ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கான்னு ஸ்ரீலங்காவும் வந்தாச்சு.
ஓகே.
அம்மா எங்களுக்காக இங்க வந்து வெயிட் பண்ணுவா. இந்த முறை அம்மா எங்களோட வந்து இருக்கிறா.
ஒன்றாவே சேர்ந்து போகிறதுக்காண்டி இருக்கிறோம்.
ம்.
இல்லாட்டி இந்த பிளேஸில் தான் வந்து இருப்பேன்.
அம்மா வெயிட்.
டூ த்ரீ ஹவர்ஸுக்கு முதலே வந்துடுவேன்.
ம்
வந்து உங்களை பார்த்து கொண்டு நான் இருக்கிறேன்.
ம் இந்த முறை
இன்றைக்கு நாங்கள் எல்லாருமா ஒன்றாவே சேர்ந்து வந்து இருக்கிறோம்.
வந்திருக்கு. நம்மட தாய் நாட்டுக்கு வந்துட்டோம். ஃபைனலி இந்த இந்த ஆண்டு வர்றதா வர்றது இல்லையான்னு இருந்து கடைசியா வந்துட்டோம். நாங்க வந்துட்டோம் கொழும்புக்கு. இப்ப நேரம் சரியா எத்தனை மணி அம்மா?
Then turn right.
பத்து மணி கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன். என்ன சரியான கவலையான இடமும் ஏர்போர்ட் தான், சந்தோஷமான இடமும் ஏர்போர்ட் தான். இப்ப நல்ல புழுகமா போறோம். இன்னொரு மூன்று கிழமையில திருப்பி வருவோம் இதே இடத்துக்கு அழுதுட்டு.
Turn right toward Katunayake Veyangoda Road, Veyangoda Road, then turn right onto Katunayake Veyangoda Road.
ஐயோ அப்ப தோன்றதே வராமே இருந்திருந்தா ஓகே, ஏன் வாரது அப்படின்னு சொல்லி.